Welcome back to A R M Burma YouTube channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தஞ்சை பெருவுடையார் திருக்கோயில், தஞ்சாவூர் பெரிய கோயிலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
தம்பி கையை எடுத்துக்கோ.
தஞ்சை பெரிய கோயில் வந்து ராஜராஜ சோழனால் ஆயிரத்தி மூணாவது வருஷம் ஆரம்பி ஆரம்பித்து ஆயிரத்தி பத்தாவது வருஷம் கட்டி முடிக்கப்பட்டது தஞ்சாவூர் பெரிய கோயில்.
வாங்க, தஞ்சாவூர் கோயில் வந்துட்டோம். வாங்க உள்ளார போய் பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா அட்டகாசமாக.
இந்த கோயில் உள்ள வந்து பல ரகசிய பாதைகள் உள்ளன. இந்த கோயிலை கட்டினவர் வந்து குஞ்சரமாலன் ராஜராஜ பெருந்தச்சன். இந்த கோயிலோட இன்ஜினியர் அவர் தானா இந்த கோயிலை எடுத்து கட்டினது. தஞ்சை பெரிய கோயில் வந்து கிரானைட் கற்களால் கட்டப்பட்டது தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து கிரானைட்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த கோயிலை கட்டினதுக்கு. தஞ்சை பெரிய கோயிலை கட்டுறதுக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் டன் கிரானைட் சிவப்பு கற்கள் தேவைப்பட்டதான். இதெல்லாம் கொண்டு வர்றதுக்கு ஐயாயிரம் குதிரைகளும் ஆயிரம் யானைகளும் தேவைப்பட்டன, யூஸ் பண்ணியிருக்காங்க. தஞ்சாவூர் ஓவியமும் ரொம்ப அழகாக செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த கோவிலின் உச்சி கோபுரம் பார்த்திங்கன்னா எண்பது டன் உள் உடையதான். இதோட ஹைட்டு பார்த்திங்கன்னா இரநூத்தி பதினாறு அடி உடையது. இந்த கோயிலில் உள்ள சிவலிங்க உள்ள கர்ப்ப கிரகத்தில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி நிறையவே இருந்திருக்கு. அப்போ வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜியெல்லாம் அப்படியே வந்து அந்த கோபுரத்து வழியாக வெளில போகவும் அதை வந்து கோபுரத்தை மூடணுன்றதுக்காக தான் அந்த எண்பது டன் உள்ள ஒரு க ஒரே கல்லான கிரானைட் கல்லை வந்து போட்டு மூடி வச்சுட்டாங்க. அப்போ அந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு மக்களுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த ஏற்பாடு செஞ்சுருக்காங்க அப்போவே அந்த காலகட்டத்திலே. உங்களுக்கு டைம் கிடச்சிதுன்னா ஒரு தடவை நீங்கள் போய் தஞ்சாவூர் பெரிய கோயிலை பார்த்துட்டு வாங்க. அங்கே போனீங்கன்னாவே நீங்களே அதை ஃபீல் பண்ணுவீங்க, எவ்வளோ ஒரு மனசுக்கு வந்து அமைதியாக இருக்குதுன்றதை. அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்களால் ஃபீல் பண்ண முடியும்.
எங்கே உள்ளார உச்சிலையா? அது எடுத்துடலாம் ஈஸியாக. இங்கே வந்துட்டோம் அப்படின்னு இங்கே பாருங்கள், ஆங்கிலேயர் உட்காந்துக்கிட்டு இருக்க மாதிரி, தொப்பி போட்டு உட்காந்து இருக்க மாதிரி இருக்காரு பாருங்கள். இது வேறு எந்த கோயிலையும் இருக்காது, தஞ்சாவூரில் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். நல்லா பார்த்துக்குங்க, இன்னொரு வாட்டி கூட காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. பாருங்கள், அற்புதமான ஒரு காட்சி, தஞ்சை பெரிய கோயில் சூப்பராக இருக்குது.
அட்டகாசமான ஒரு அற்புதமான ஒரு காட்சிங்க இதெல்லாம். பாருங்கள், இதே சூப்பராக இருக்குது. பாருங்கள், மகாநந்தி, உண்மையிலே நந்தி பகவானுடைய அனுகிரகம் நம்மளுக்கு வேணும். அப்போ தான் ஐயா நம்மளுக்கு அருள் பாலிப்பார். பாருங்கள், வாங்க கிட்ட போய் காமிக்கிறேன். பாருங்கள் ஐயாவை. பாருங்கள், கோயிலினுடைய விளக்கை ஒரு அற்புதமாக கழுவிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பெரிய விளக்காக இருக்குது பாருங்கள். இது இதுவா
கண்டுபிடிக்கிறது
எதுக்குள்ள
மேலுக்கு
உச்சிலையா? அது எடுத்துடலாம் ஈஸியாக.
கிட்டக்க போய் பிடிச்சுக்கோ, கரெக்டா இருக்கும்.
இதை வந்துட்டோம் அப்படின்னு.
வந்துட்டேன் சித்தி.
இங்கே பாருங்கள், ஆங்கிலேயர் உட்காந்துக்கிட்டு இருக்க மாதிரி தொப்பி போட்டு உட்காந்து இருக்க மாதிரி இருக்கார் பாருங்கள். இது வேறு எந்த கோயிலையும் இருக்காது, தஞ்சாவூரில் மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். நல்லா பார்த்துக்குங்க. இன்னொரு வாட்டி கூட காமிக்கிறேன், பார்த்துக்குங்க. பாருங்கள், அற்புதமான ஒரு காட்சி. தஞ்சை பெரிய கோயில் சூப்பராக இருக்குது.
அந்த காலத்திலே வந்து எவ்வளோ ஒரு அழகாக பிரம்மாண்டமாக அந்த கோயிலை வந்து வடிவமைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்களா? இந்த பாறைகள்லாம் உடைக்கிறதுக்கு வந்து அந்த கிரானைட் கற்களில் ஒரு சின்ன ஹோல் மாதிரி போட்டு அதில் ஒரு மரக்குச்சை வந்து வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிட்டாங்கன்னா அது அப்படியே அந்த மரம் வந்து சாரி அந்த கற்கள் வந்து ரெண்டாயிடுமா.
பிரகாசமான ஒரு அற்புதமான ஒரு காட்சிங்க இதெல்லாம்.
அதுக்கப்புறம் அதை வடிவமைச்சிருக்காங்க.
பாருங்கள், மகாநந்தி, உண்மையிலே நந்தி பகவானுடைய அனுகிரகம் நம்மளுக்கு வேணும். அப்போ தான் ஐயா நம்மளுக்கு அருள் பாலிப்பார். பாருங்கள், வாங்க கிட்ட போய் காமிக்கிறேன். பாருங்கள் ஐயாவை.
இப்போ இந்த மாதிரி கோயில் கட்ட முடியுமான்றது வந்து சந்தேகமாக தான் இருக்குது. அந்த காலகட்டத்தில் எவ்வளோ அழகாக செமையாக சூப்பராக கட்டியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது நந்திகேஸ்வரர். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. Next next.